Hello active traders, இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது ஒரு INTRADAY ஸ்டாக் செலெக்ஷன் மெத்தட். இது வந்து NSE India website based method. நம்மளோட ஸ்ட்ராட்டஜிஸில் எல்லாமே பார்த்தீங்கன்னா பியூர் டெக்னிக்கல் ஸ்டாக் செலெக்ஷன் தான் நான் கொடுத்துருப்பேன். சேனலில் இருக்க ஃப்ரீ வீடியோஸ்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ராட்டஜி அதுக்கு எப்படி ஸ்டாக் செலக்ட் பண்ணி வரும் அப்படிங்கிறத நம்ம கொடுத்துருப்போம். பெய்ட் கோர்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா எல்லாமே பியூர் டெக்னிக்கல் பேஸ்டு தான் இருக்கும். ஒரு டெக்னிக்கல் இண்டிகேட்டரோ வால்யூமோ அது பேஸ் பண்ணி தான் நம்ம ஸ்டாக் செலக்ட் பண்ணுவோம். பட் மொபைல்லேருந்து பண்ணுறவங்க, இப்போ அமி புரோக்கர் இந்த மாதிரி சார்ட்லாம் பார்க்க முடியாது, மொபைல்லேருந்து ட்ரேட் பண்ணுறவங்க ஒரு பெஸ்ட் ஸ்டாக் செலெக்ஷன் மெத்தட் சொல்லுங்கள் சார்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்காக நான் இந்த வீடியோ கொடுக்குறேன். இது வந்து மொபைல்லேருந்து பண்ணுறவங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். சார்ட் பார்த்து பண்ணுறவங்க, அமி புரோக்கர் பார்த்து பண்ணுறவங்க டெக்னிக்கலான ஸ்டாக் செலெக்ஷன் மெத்தட்ஸ் வந்து யூஸ் பண்ணுங்கள். அது வந்து ஈவன் பெட்டராக இருக்கும். ஏன்னா அது வந்து நம்ம கண்ணுக்கு முன்னாடி என்ன நடக்குதுங்கிறத பார்க்குறோம். இது வந்து ஜஸ்ட் பர்சன்டேஜ் சேஞ்சு, இதை மட்டும் குவான்டிட்டிஸை மட்டும் வச்சு பார்க்குறது, வெப்சைட் பேஸ்ட் பண்ணுறது. அது வந்து டெக்னிக்கலாகவே அந்த இடத்துல என்ன நடந்துட்டுருக்குன்னு பார்த்துட்டு நம்ம அந்த ஸ்டாக் எடுப்போம், ஸ்ட்ராட்டஜி பேஸ்டு ஸ்டாக் செலெக்ஷன் மெத்தட்ஸில். அதனால் இதை விட அது கொஞ்சம் பெட்டராக இருக்கும். பட் மொபைல்லேருந்து பண்ணுறவங்களுக்கு இருக்கிறதுக்குள்ளே பெஸ்ட் மெத்தடை நான் இதில் கொடுக்குறேன். நம்ம ஆக்டிவ் ட்ரேடர் கிளப் கோர்சஸ் வந்து நம்ம December 31, 2020 வரைக்கும் தான் கண்டக்ட் பண்ணுறோம். இன்னும் 1 மந்த் தான் டைம் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் நம்ம எல்லாமே வந்து மந்த்லி ரெக்கரிங் ப்ராடக்ட்ஸாக சேஞ்ச் பண்ணுறோம், TRADING சிஸ்டம், ரோபோ அந்த மாதிரி. அதனால் நம்ம கோர்ஸ் ஜாயின் பண்ணணும்னு இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ ஜாயின் பண்ணிக்கோங்க. கோர்ஸ் க்ளோசிங் ஆஃபராகவும் இயர் எண்ட் ஆஃபராகவும் நான் 3 கோர்ஸுமே 15,000 ப்ளஸ் ஜிஎஸ்டிக்கு நான் கொடுத்துருக்கேன். இப்போது ஒன்று வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு கோர்ஸ் 10,000 ப்ளஸ் ஜிஎஸ்டி, அடுத்த அடிஷ்னல் கோர்ஸ் 5,000 ப்ளஸ் ஜிஎஸ்டி, டோட்டலாக நீங்கள் 3 கோர்ஸும் பண்ணும்போது 24,000 ஆகிறது. இப்போ நீங்கள் வந்து 15,000லேயே பண்ணிடலாம். ஸோ அதனால் ஒரு பெரிய டிஸ்கவுண்ட் நான் கொடுத்துருக்கேன். இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க எல்லாருமே எவ்வளோ சீக்கிரம் முடியுதோ டிசைட் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த கோர்ஸோட advantages, multiple times doubt clarification. ஒவ்வொருத்தருக்கும் தனிப்பட்ட முறையில் நான் டவுட் கிளாரிஃபை பண்ணுறேன். அவங்களுக்கு தேவையான மாதிரி கஸ்டமைஸ்டு என்ட்ரி எக்ஸிட் நான் டிசைன் பண்ணி கொடுப்பேன். அதே மாதிரி ஃப்ரீக்வெண்ட் அப்டேட்ஸ் இருக்கும். அந்த அப்டேட்ஸும் எந்த காஸ்ட்டும் இல்லாமல் நான் உங்களுக்கு கொடுத்துருவேன்.
இந்த கோர்ஸ் வந்து இண்டிகேட்டர் பேஸ்டு கோர்ஸ் கிடையாது. Candle patterns, Gartley, price action, Elliott wave, scalping இந்த மெத்தட்ஸ் எல்லாத்தையும் அதில் இருக்க பெஸ்ட் பாயிண்ட்ஸ் எல்லாம் எடுத்து ஒரு கம்பைன்டு ஹோலிஸ்டிக் அப்ரோச்சாக நம்ம கொடுத்துருக்கிறது தான் இந்த கோர்ஸு. நிறைய பேர் சேனல்லையே நிறையா கொடுத்துருக்கீங்க, கோர்ஸில் என்ன இருக்குங்கிறீங்க. சேனலில் இருக்கிறத விட ஒரு 4-5 மடங்கு ஹை அக்யூரசி ஸ்ட்ராட்டஜிஸ் தான் இதில் இருக்கும். சேனலில் இருக்க எந்த ஒரு ஸ்ட்ராட்டஜியும் பெய்டு கோர்ஸில் வராது. கம்ப்ளீட்லி இந்த கண்டென்ட் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நான் இந்த அட்வான்ஸ்டு மெத்தட்ஸ்லாம் எடுத்து சிம்பிளிஃபை பண்ணி மேனுவல் ஒர்க்கை குறைச்சி நீங்களாக லைன் ட்ரா பண்ணணும், சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் ட்ரா பண்ணணும், பேட்டர்ன் ட்ரா பண்ணணும், அதெல்லாம் இல்லாமல் இண்டிகேட்டர்லேயே அதெல்லாத்தையும் செட் பண்ணி கொடுத்துருக்கேன் அமி ப்ரோக்கர் சார்ட்டில். ஸோ அது வந்து உங்களுக்கு லைஃப் டைம் வந்துடும். நீங்கள் அந்த செட்டப்பை வாங்கிட்டீங்கன்னா, கோர்ஸை லேர்ன் பண்ணிட்டீங்கன்னா லைஃப் லாங் நீங்கள் எந்த செக்மெண்ட்டாக இருந்தாலும் எந்த டைம் ஃப்ரேமாக இருந்தாலும் ஈஸியாக ட்ரேட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கோர்ஸ் வந்து நான் கிட்டத்தட்ட 2 இயர்ஸாக கண்டக்ட் பண்ணிட்டுருக்கேன். இது வரைக்கும் நான் வந்து நிறைய அப்டேட்ஸ் கொடுத்துருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு 4-5 அப்டேட்ஸ் கொடுத்துருக்கேன் ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்லேயே. நிறையா நியூ ஸ்ட்ராட்டஜிஸ் கொடுத்துருக்கேன். இந்த டிசம்பர் வரைக்கும் ஜாயின் பண்ணுற எல்லாருக்குமே சேர்த்து ஜனவரி மந்த் எண்டில் நான் central pivot range and complete pivot trading system வந்து ஒரு அப்டேட்டாக நான் கொடுக்க போகிறேன். இது வந்து ஒரு செப்பரேட் கோர்ஸு. இதையவே நான் வந்து ஒரு சின்ன ஒரு சிம்பிள் அப்டேட்டில் நான் கொடுக்குறேன். ஜான்வரிக்கு மேலே எல்லாமே ஒரு மினிமம் 3000 வந்து 5000 நீங்கள் பே பண்ணுற மாதிரியான ரெக்கரிங் ப்ராடக்ட் ஆகிடும். மந்த்லி மந்த்லி நீங்கள் பே பண்ணணும். இப்போ நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு லேர்னிங் இருக்கும், லைஃப் லாங் யூஸ் ஆகும். ஒன் டைம் ஃபீஸில் உங்களுக்கு என்னோடய நாலேஜ் வந்து கிடைக்கும். ஸோ டிசைட் பண்ணிவிட்டு ஜாயின் பண்ணுங்கள். இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபர்தர் டீட்டெயில்ஸ் அவர் கொடுப்பார். நினைப்பது முடியும். இப்போ நம்ம இந்த ஸ்டாக் செலெக்ஷன் மெத்தடை பார்ப்போம். இப்போது இந்த ஸ்டாக் செலெக்ஷன் மெத்தடுக்கு நம்ம NSE India வெப்சைட்டில் பார்த்தா போதும். NSE India வந்து புது வெப்சைட்டு இப்போது லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை வந்து யூஸ் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா பழைய வெப்சைட் கொஞ்ச நாள் அவைலபிலிட்டி இல்லாமல் போயிடும். ஸோ nseindia.com இந்த சைட்டுக்கு போகிறோம். இதில் உள்ளே வந்த உடனே மேலே பாருங்கள், ஹோம், அபவுட், அடுத்து மார்க்கெட் டேட்டா. இந்த மார்க்கெட் டேட்டாவில் தான் உங்களுக்கு ப்ரீ ஓப்பன் மார்க்கெட் பழைய இது எல்லாமே வரும். இந்த மார்க்கெட் டேட்டாவில் நம்ம போகிறது இண்டிசஸ். ஏன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு இண்டெக்ஸ் என்ன கண்டிஷனில் இருக்குன்னு பார்க்குறோம். ஸோ இன்றைக்கி டேயில் இண்டெக்ஸ் வந்து மைனஸில் இருக்குது. மைனஸில் இருக்குது அப்படின்னாக்கா NIFTY நம்ம வந்து லூசிங் செக்டார்ஸை போய் நம்ம செலக்ட் பண்ணலாம். செக்டார் வைஸ் ஸ்டாக் செலெக்ஷன் தான் நம்ம பண்ண போகிறோம். இப்போ லூசிங் செக்டார்ஸ்க்கு போகிறோம். இப்போ இதில் கீழே போனீங்கன்னா ஸ்க்ரோலிங் பண்ணிங்கன்னா அடுத்து செக்டோரல் இண்டிஸ் வரும். செக்டோரல் இண்டிஸில் பர்சன்டேஜ் சேஞ்ச். இந்த பர்சன்டேஜ் சேஞ்சில் ஹையஸ்ட் லூசர் எதுன்னு பாருங்கள். இருக்கிறதுலே ஹையஸ்ட் வந்து NIFTY ப்ரைவேட் பேங்க் தான், 0.93, நியர்லி 1% வந்து அது மைனஸ் ஆயிருக்கு. ஸோ அப்போ இந்த செக்டாரை நம்ம ப்ரையாரிட்டி கொடுத்து எடுத்துக்கிறோம். நீங்கள் ரிஸ்க்கை டிவைட் பண்ணிக்கணும்னு நினச்சிங்கன்னா இதுக்கு அடுத்து இதுக்கு இதோட கம்மியாக எதாக இருக்குது 0.82, அதுவும் NIFTY பேங்க் தான். அதுக்கடுத்து NIFTY ஆட்டோ 0.52. அப்போ வந்து NIFTY ஆட்டோவில் ஒரு ஸ்டாக் எடுத்துக்கலாம், NIFTY பேங்க்கில் ஒன்று, NIFTY ப்ரைவேட் செக்டர் பேங்க்கில் ஒன்று, அப்படி எடுத்துக்கலாம். ஸோ டைவர்சிஃபை பண்ணி பண்ணணும்னா அப்படி டிவைட் பண்ணி பண்ணிக்கோங்க. இல்லை ஒரு ட்ரேட் தான் பண்ணுவீங்க அப்படின்னா இதில் NIFTY ப்ரைவேட் பேங்க்கை எடுத்துக்கிறோம். இப்போ ப்ரைவேட் பேங்க்குள்ளே என்னென்ன கான்ஸ்டியூன்ஸ், என்னென்ன ஸ்டாக் இருக்குது அப்படிங்கிறத அந்த NIFTY ப்ரைவேட் பேங்க் மேலே கிளிக் பண்ணாவே இதிலே வந்துடும். ஸோ இப்போ இதில் பார்த்தீங்கன்னா, ஏன்னா இன்றைக்கி இண்டெக்ஸ் மைனஸில் இருக்குது, இருக்கிறதுல ஹையஸ்ட் லூசிங் செக்டார் இது. இதில் எது வந்து ஹையஸ்ட் லூசிங் ஸ்டாக் அப்படின்னு பார்க்கணுன்னா இங்கே பாருங்கள், சேஞ்ச் வந்து 2 இருக்குது. நம்ம பர்சன்டேஜ் சேஞ்ச் தான் பார்க்கணும். ப்ரைஸ் வைஸ் பார்த்தோம்னா கன்ஃபியூஷன் ஆகிடும். ஸோ பர்சன்டேஜ் சேஞ்சில் எது ரொம்ப லூசிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2.45 RBL bank தான் இருக்கிறதுலே ஹையஸ்ட் லூசிங் ஸ்டாக். ஸோ அப்போ இதை வந்து நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ இதை ரெண்டு விதமாக ட்ரேட் பண்ணலாம். பிரேக் அவுட் ட்ரேட் ஒன்று பண்ணலாம், புல் பேக் ட்ரேட் பண்ணலாம், ஈவன் ரிவர்சல் ட்ரேட் கூட இதில் பண்ணலாம். பிரேக் அவுட் ட்ரேட் எப்போ பண்ணணும் அப்படின்னா நம்ம டைம் அவைலபிலிட்டி பொறுத்து தான். இப்போ வந்து நீங்கள் வந்து மார்னிங் 9:15லேருந்து 10:15 10:30க்குள்ளே ட்ரேடை முடிச்சுட்டு நீங்கள் தான் ஒர்க்குக்கு போகணும் அந்த மாதிரி இருந்தீங்கன்னா நீங்கள் பிரேக் அவுட் ட்ரேடை வந்து ஆப்ஷனாக எடுத்துக்கலாம். ஸோ அப்போ என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு காலையில் 9:15 மார்க்கெட் ஓப்பன் ஆகுது, ஒரு 5 மினிட்ஸ் விட்டுருங்க. 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் இந்த பர்சன்டேஜ் சேஞ்சில் எது வந்து ஹையஸ்ட்டாக இருக்குன்னு பார்க்கணும். அது சேம் ப்ராசஸ் அப்படியே வரணும். இண்டெக்ஸ் என்ன டைரக்ஷன் பார்க்கணும், அதில் டாப் கெய்னிங் அல்லது டாப் லூசிங் செக்டார் எதுன்னு பார்க்கணும், அதில் டாப் கெய்னிங் அல்லது டாப் லூசிங் ஸ்டாக் எதுன்னு பார்க்கணும். அதை பார்த்துட்டு அந்த INTRADAY ஹைலோவை மார்க் பண்ணிக்கணும். மார்க் பண்ணிவிட்டு திரும்ப நீங்கள் மார்க் பண்ண டைமுக்கு அப்புறம் எப்போ திரும்ப அந்த டைரக்ஷனில் பிரேக் பண்ணுதோ, இன்றைக்கி வந்து sell day, so sell side எப்போ பிரேக் பண்ணுதோ அப்போ வந்து நம்ம என்ட்ரி எடுத்து ட்ரேட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி பிரேக் அவுட் ட்ரேட் வந்து மினிமம் ப்ராஃபிட் தான் வைக்கணும். ஏன்னா மார்க்கெட் வந்து காலையில் 1 hour வந்து இனிஷியல் பேலன்ஸ்னு சொல்லுவாங்க. அந்த டைமில் ரீட்டைல் ட்ரேடர்ஸோட செட்டில்மெண்ட்டு, ரீட்டைல் ட்ரேடர்ஸ் தான் மேக்ஸிமம் பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த டைமில் வந்து ஒரு டைரக்ஷனல் மூவ்மெண்ட் ஹெவியாக ஒரு 2% 3% அப்படிலாம் போகாது. ஒரு 0.5% 1% ஒரு சைடில் பிரேக் அவுட் ஆகி போகும், திரும்ப அங்கேருந்து திரும்பி ஒரு லோ பிரேக் பண்ணும். அந்த மாதிரி ஹை பிரேக் பண்ணால் இப்போ ஓஆர்பியில் எப்படி ஒரு 15 மினிட்ஸ் கேண்டில் பிரேக் பண்ணால் ஒரு 1% வரைக்கும் நம்ம டார்கெட் வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வைப்போம். அந்த மாதிரி தான் இதில் பண்ண முடியும். ஸோ 1%லாம் வைக்காதீங்க. 0.3லேருந்து 0.5%க்குள்ளே டார்கெட் வச்சுட்டு வெளியே வந்துடணும் பிரேக் அவுட் ட்ரேடில். இதுக்கு நீங்கள் 5 மினிட்ஸோ 15 மினிட்ஸோ எந்த டைம் ஃப்ரேம் கேண்டில் வேணால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது மார்னிங் மட்டும் பண்ணுறது. 9:15லேருந்து நீங்கள் 9:30க்கு செக் பண்ணாலும் சரி, 9:45க்கு செக் பண்ணாலும் சரி, அந்த ஹைலோவை மார்க் பண்ணுறீங்க. திரும்ப அந்த ஹையோவோ லோவையோ பிரேக் பண்ணும்போது அந்த டைரக்ஷனில் ட்ரேட் எடுக்கிறீங்க. 0.3லேருந்து 0.5% வச்சு புக் பண்ணிட்டு வெளியே வந்துடுறீங்க. நெக்ஸ்ட்டு அந்த இனிஷியல் பேலன்ஸ் 10:15 வரைக்கும் முடிஞ்சதுக்கப்புறம் 10:30 மணிக்கு நீங்கள் அதுக்கு மேலே ட்ரேட் பண்ணுறதா இருந்தால் பொறுமையாக நீங்கள் புல் பேக் மெத்தடை யூஸ் பண்ணலாம். புல் பேக் மெத்தட் என்னன்னாக்கா, நீங்கள் 10:30 மணிக்கு இண்டெக்ஸோட கண்டிஷன் என்னன்னு பார்க்கணும். காலையில் அது புல்லிஷாக இருந்திருக்கலாம், 10:30 மணிக்கு பீரிஷாக மாறி இருக்கலாம். ஸோ 10:30க்கு என்ன கண்டிஷன், அந்த கண்டிஷனை பாருங்கள். அப்போ 10:30க்கு புல்லிஷ்னா நீங்கள் டாப் கெய்னிங் செக்டார் எதுன்னு பாருங்கள், அதில் same stock top gaining stock எதுன்னு பாருங்கள். 10:30 மணிக்கு பீரிஷ்னா டாப் லூசிங் செக்டார் அதில் டாப் லூசிங் ஸ்டாக் எதுன்னு பாருங்கள். அந்த ஸ்டாக்கை வாட்ச் பண்ண ஆரம்பிங்க. புல் பேக் ட்ரேடுங்கும் போது ஒரு டைரக்ஷனில் ப்ரைஸ் போயிட்டு இருக்கும்போது அதில் வந்து புல் பேக் வந்துட்டு திரும்ப சேம் டைரக்ஷன் போகிறத தான் நம்ம புல் பேக் ட்ரேடுன்னு சொல்கிறோம். இது வந்து ஒரு பெஸ்ட் என்ட்ரி, ஒரு நல்ல ரிஸ்க் ரிவார்டு வந்து இந்த ட்ரேட்ஸில் கிடைக்கும். ஸோ அப்போ புல் பேக்குங்கிறது எப்படின்னா, நீங்கள் பையிங் போயிட்டு இருக்க ஒரு ஸ்டாக்கில் புல் பேக்குங்கிறத நீங்கள் ரெட் கேண்டிலாக எடுத்துக்கலாம். 15 மினிட்ஸ் கேண்டில் வச்சுக்கோங்க. பையிங்கில் போயிட்டு இருக்கு மார்க்கெட்டு, அப்போ க்ரீன் கேண்டில்ஸாக போயிட்டு இருக்கும். ஒரு ரெட் கேண்டில் வரும்போது அதை புல் பேக்குன்னு நினை வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பை சைடுக்கு ஒரு கேண்டில் கன்ஃபர்மேஷன் கிடச்சிதுன்னா, கேண்டில் பேட்டர்ன் கன்ஃபர்மேஷன் கிடச்சிதுன்னா அதுலேருந்து நீங்கள் ட்ரேட் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த பேட்டர்ன் வந்த இடத்தோட லோவை வந்து நீங்கள் ஸ்டாப் லாஸாக வச்சுக்கலாம். அதே மாதிரி செல்லுக்கு உங்களுக்கு ப்ரைஸ் ரெட்டில் போய்கிட்டு இருக்கும், ஒரு க்ரீன் கேண்டில் வரும்போது புல் பேக் நடந்துருச்சுன்னு நம்ம எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் செல் சைடுக்கு ஒரு கேண்டில் பேட்டர்ன் கன்ஃபர்மேஷன் வரணும், வந்ததுக்கப்புறம் நம்ம செல் போகணும். அந்த பேட்டர்ன் நடக்கிற இடத்துல இருக்கக்கூடிய ஹையை வந்து நம்ம ஸ்டாப் லாஸாக வச்சுக்கலாம். ஸோ இது 15 மினிட்ஸ் 5 மினிட்ஸ் உங்களோட கன்வீனியன்ஸ்க்கு தகுந்த மாதிரி உங்கள் ஸ்பீடுக்கு தகுந்த மாதிரி மினிமம் 5 மினிட்ஸில் பாருங்க பேட்டர்ன், அதுக்கு கம்மி பார்க்க வேண்டாம். 5 மினிட்ஸ்க்கு மேலே 15 மினிட்ஸ் வரைக்கும் நீங்கள் பார்த்து ட்ரேட் பண்ணிக்கலாம். இது புல் பேக் மெத்தட். ஒரு சில டைம் நல்ல ஒரு மூவ்மெண்ட் ஆயிடுச்சு, 3% 4% மேலே மூவ் ஆயிடுச்சு ஒரு டைரக்ஷனில் அப்படின்னா அந்த மாதிரி டைமில் என்ன பண்ணுங்கள், ரிவர்சல் ட்ரேட் நம்ம ஆல்ரெடி ஃப்ரீ வீடியோவில் கொடுத்துருப்போம். Bollinger band plus Heikin Ashi momentum candle வச்சு எப்படி ரிவர்சல் எடுத்துகிட்டு வரதுன்னு. ஏன்னா ஆல்ரெடி ப்ரைஸ் வந்து ஒரு பெரிய மூவ்மெண்ட், நார்மல் ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3%ங்கிறது ஆவரேஜாக ஒரு ஸ்டாக்கோட மூவ்மெண்ட்டு. அப்நார்மலாக ஒரு ஸ்டாக் கவுண்டரில் ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டி இருக்குன்னா அதான் 5% 10% அப்படி மூவ் ஆகும். அப்போ நார்மல் மூவ்மெண்ட் 3 to 4% ஆயிடுச்சுன்னா அங்கேருந்து திரும்புறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கும். அந்த மாதிரி டைமில் நீங்கள் ரிவர்சல் ட்ரேட் வந்து மொபைல்லேயே பார்த்து எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ இது எல்லாமே நீங்கள் இந்த பர்சன்டேஜ் சேஞ்சை வச்சு sectoral and stock selection method வச்சு நீங்கள் பண்ணலாம். இப்போ இதில் வந்து கேண்டில் பேட்டர்ன் வந்து நம்ம சேனல்லேயே நிறைய கேண்டில் பேட்டர்ன்ஸ் கொடுத்துருப்போம். கண்டினியூஷன் பேட்டர்ன், ரிவர்சல் பேட்டர்ன்ஸ், அதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம பெய்டு கோர்ஸ்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு 5 அட்வான்ஸ் கேண்டில் பேட்டர்ன்ஸ் கொடுத்துருக்கோம். அந்த பேட்டர்ன்ஸ் எக்ஸாக்டாக உங்களுக்கு வந்து டேர்னிங் பாயிண்ட்ஸை காட்டும். ஸோ அதையுமே நீங்கள் ஒரு இண்டிகேஷனாக யூஸ் பண்ணி நீங்கள் மொபைல்லேருந்து ட்ரேட் பண்ணுற மாதிரி இருந்தால் பண்ணிக்கலாம். நம்ம ட்ரைனிங்ஸ் ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கோம் கூட இந்த ஸ்டாக் செலெக்ஷன் மெத்தடை யூஸ் பண்ணலாம். மொபைல்லேருந்து பண்ணுறவங்களுக்கு ஆல்ரெடி நான் மொபைலில் பண்ணுறதுக்கு 3 ஸ்ட்ராட்டஜி கொடுத்துருக்கேன். அது எல்லாமே பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல் ஸ்கேனர்ஸோட வரும். நம்ம கோர்ஸில் கொடுத்துருக்க ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாமே பியூர் டெக்னிக்கல் ஸ்டாக் செலெக்ஷனாக இருக்கும். வெப்சைட்டில் டேட்டா பேஸ்டு ஸ்டாக் செலெக்ஷன் வந்து இந்த மெத்தட் ஓரளவுக்கு நல்லா அக்யூரேட்டாக இருக்கும். நம்ம ட்ரைனிஸ் கூட இந்த மெத்தட் யூஸ் பண்ணிக்கலாம். மொபைல்லேருந்து பண்ணுற மாதிரி சுச்சுவேஷன் இருந்ததுன்னா நம்ம ஃப்ரீ வீடியோஸ் பார்க்குறவங்களும் நம்ம சேனல் ஃபாலோவர்ஸும் இந்த ஸ்ட்ராட்டஜி வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நீங்கள் பேக் டெஸ்ட் பண்ணுங்கள். ஸோ இதை வந்து மேக்ஸிமம் பேக் டெஸ்ட் பண்ண முடியாது, லைவில் பாருங்கள். லைவில் ஒரு 2 வீக்ஸ் வாட்ச் பண்ணுங்கள். வாட்ச் பண்ணிவிட்டு இது கரெக்டாக போகுதா, பிரேக் அவுட் மெத்தட் நமக்கு சூட் ஆகுமா, புல் பேக் மெத்தட் சூட் ஆகுமா, இல்லை ரிவர்சல் மெத்தட் சூட் ஆகுமான்னு பார்த்துட்டு உங்களுக்கு ஏதாவது ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுத்து ட்ரேட் பண்ணுங்கள். நினைப்பது முடியும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.